அவர்கள்ட்ட இருக்கிற அந்த பொருளாதார அளவுக்கு மக்களுக்கு நன்மை செய்ய மாட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு செய்ய வேண்டிய வரியையும் செலுத்துவதில்லை, அரசாங்கத்துக்கு பெரிய துரோகம் செய்யக்கூடியவர்கள் என்பது நம்முடைய நடுநிலையை நீங்க செஞ்சாலும் உங்களுக்கு விளங்கும். ரெண்டாவது வந்து அவ்வளவு வெறும் பணம் பண்ணுவதுதான் அவர்களுடைய லட்சியம். நான் கேட்கிறேன், ரஜினிகாந்த் எவ்வளவு பெரிய ஆளு, வயசான ஒரு பெரிய மனிதன் அந்த ஆளு. கமலஹாசன் சின்ன பிள்ளை, வெடலை பிள்ளை இல்லை. இவ்வளவு ஒரு முதிர்ச்சி அடைந்தவர்கள் வந்து பெண்களை தங்களுடைய படங்கள்ல எப்படி காட்டுறாங்க, எப்படி என்ன ஒத்துக்கிற முடியுதா? அதை ஒரு அசிங்கமான முறையில க்ளோஸ் அப்ல தொப்புல மட்டும் காட்டுறான், அதுல அசிங்கமான முறையில காட்டுறான், டூ பீஸ்ல விட்டு ஆட விடுறான். பெண்களை ஒரு கவர்ச்சி பொருளை ஆக்கி ஆண்களை பார்க்க வச்சு சம்பாதிக்கணும். இவர் மட்டும் நடிச்சா பார்த்தாதான் அவர்களுடைய எல்லா நடிகர்களுடைய படங்கள்லையும் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி, கொச்சப்படுத்துற மாதிரி தான் காட்சிகளை எடுக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு இதுலயும் அந்த நம்மளை வந்து சைக்காலஜிக்கலா வீழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது தப்பு இல்லை, நம்மளும் இப்படி நடக்கலாம், நம்மளும் இப்படி நடக்கலாம், நம்மளே இந்த ஈவ்டீசிங்கிறானே காலேஜில், அது எங்க இருந்து வந்துச்சு? சினிமாவில் கற்றுக் கொடுத்ததானே, சினிமாவுல ஆரம்பிச்சதானங்க நம்மளும் செய்யணும்னு வந்துருச்சு. அந்த காலத்து படத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பொம்பளை 10 பேர் சேர்ந்து கிண்டல் பண்ணுவான், அதை ஒரு இதா உட்கார்ந்து நம்மளும் சேர்ந்து எல்லாரும் படிப்போம், பாக்குறோமா இல்லையா? ஒரு பொம்பளை போவா, 10-20 ஆம்பளை சேர்ந்து கிண்டல் பண்ணுவான், அவளும் அதை வந்து ஒத்துக்குருவாளாம், அப்படி காட்டுவான் அந்த காட்சியை. அவளும் ஒத்துக்கிற மாதிரி செல்லமா கோவிச்சுக்கிட்டு அப்புறம் அவளும் ஒத்து போற மாதிரி காட்டுவான். இது மெண்டலா நமக்கு என்னத்தை உண்டாக்கு, எந்த பொம்பளை போனாலும் நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு உண்டாக்குது இளைஞர்களுக்கு. அவன் ஈவ்டீசிங் பண்ணி அவன் சரிகாசாவும் அவளை வந்து செத்து போயிட்டு இருக்கான், நீ பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் உண்டாக்குனது யாரு? இந்த சினிமா தான். இன்னும் சொல்ல போனா இந்த சினிமாவுடைய மாயையினாலதான் நம்ம வந்து இன்னைக்கு சிந்தனையை வந்து மழுங்கடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சினிமாவில் அம்புட்டு போய் நடக்கும் மேலை நாட்டையாவது ஒத்துக்கலாமுங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சினிமாக்காரருக்கான இவன் அளவுக்கு நம்மளை கெடுத்தவன் ஏன்னு வர நம்பவே ஒரு கடுகளவு மூளை இருக்கணும் நம்ப முடியாது. அந்த மாதிரி காட்சியெல்லாம் காட்டுறானா இல்லையா? அட எதிரி வந்து ஹெலிகாப்டர்ல போவாங்க, இவர் ஜீப்புல போய் பாஞ்சு ஹெலிகாப்டர் பிடிச்சிருவாரு. இது என்ன நடக்குமா? நம்ம நம்பி விசில் அடிக்கிறோம். நம்மளை எப்படி ஆக்கிட்டான்னு கேட்டா இருக்கிற மூளை யூஸ் பண்ணாம அதையும் ரசிக்கிற அளவுக்கு ஆக்கிட்டாரா இல்லையா? மாட்டு வண்டியில போய் ஜீப்பு பிடிச்சிருவாரு, அவன் ஜீப்புல ஓடுவான் இல்ல, இவர் கதாநாயகன் மாட்டு வண்டியில போவாரு, மாட்டு ஓடி போய் பிடிப்பாருங்க. கரெக்டா மாடியில இருந்து குதிப்பாரு, 8 மாடியில இருந்து. அவர் குதிக்கிற நேரத்துல கரெக்டா ஒரு வைக்க போற ஏத்திக்கிட்டு வண்டி கரெக்டா வரும், அதுல வந்து பொத்துன்னு விழுவார் கரெக்டா. இதுல எந்த உலகத்தில் நடக்கும் இது? ஒரு மனுஷன் 25 பேரை பந்தாடுவாரு. அவன் அருவாளை வச்சிருப்பான், கத்தியை செயினை வச்சிருப்பான், ஒண்ணு மேல படாது, இவர் மேல படவே படாது. இவர் வெறுங்க வச்சு பிடிப்பாரு, இங்கிட்டு பத்து விழுந்துருவான், இப்படி பாரு இங்கிட்டு பத்து விழுந்துருவான். அப்படி சொல்லும் போது நான் சொன்னேன், இங்க ரஜினிகாந்த் வேணா கூட்டிட்டு வாங்கப்பா, ஏன் கிட்ட நிக்க விடுங்க, நானும் அவர் அடிக்கிறேன் அவர் என்ன எடுக்கிறது பார்ப்போமான்னு கேட்கிறேன். இதான் அவர் சொன்னது. இந்த மாதிரி உதாரணம் சொல்லி காட்டிருக்கிறேன். கமலஹாசன் சொல்ல முடியாது, கொஞ்சம் வாட்ட சொல்ல ஆளு, அதுக்காக நான் சொல்லல, வேற அளவுக்கு சொல்லலாம். அதானே தவிர இதுக்கு தான் நான் சொன்னேன், இதுக்கு தான் நான் சொல்றேனே தவிர, நடிகர்கள் நான் கேட்கிற எந்த ஒரு வீரன் இருக்கட்டும்ங்க, பெரிய கிங்காங்க எடுத்துக்குவோம், தாரா சிங் எடுத்துக்குவோம், ஒரு நேரத்தில் 10 பேர் அடிக்க முடியுமா? எவனாலே முடியாது, எவனாலே முடியாது. எவ்வளவு பெரிய முகமது அலி கிளையை கொண்டு வந்தாலும் சரி, மைக் டைசனை கொண்டாந்து நிப்பாட்டினாலும் சரி, ஒரு நேரத்துல வந்து 10 பேர் அடிக்கிறது முடியாது. ஒருத்தன் ஒரு ஆளை சமாளிப்பான், 2 பேர் சமாளிப்பான், 10 பேர் சேர்ந்து பிடிச்ச அப்படி அமைக்கிட்டான்னு சொன்னா கபடியில பாக்குறீங்கல்ல, ஒரு ரம்மு காம்புனான 2 பேர் காலையும் காலையும் முடிச்சான்னா ஒண்ணும் செய்ய முடியாது, பெரிய வீரரா இருந்தாலும் சரி. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை கற்றுக் கொடுக்காம நம்மளை கிறுக்கனாக்குறானா இல்லையா? நம்ம அம்புட்டு பெரிய பைத்தியக்காரனாக்கி அவனை வீரன் நினைக்க வைக்கிறான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்டா, இந்தியாவிலே பெரிய வீரர் யாருன்னு கேட்டா கமலஹாசன், விஜயகாந்த், ரஜினிகாந்த், இவர்கள்லாம் பெரிய வீரர் இந்தியாவிலேயே. அவர்கள் மாதிரி வீக்கானவர்கள் யாரும் கிடையாது. எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் அவங்கள்ட்ட உண்டு. உடல் ரீதியா மேக்கப் போட்டு வேணா காட்டலாமே தவிர, என்ன சண்டை காட்சி சண்டையா பிடிக்கிறான், அவ்வளவு ஏமாத்தான். இப்படிமா இன்னைக்கு போதும் இதுன்றுவான். இப்படிங்கிறது மட்டும் ஒரு நாளைக்கு சண்டை காட்சியில, அடுத்த நாளைக்கு வந்து அப்படிமா, அது ஒரு நாளைக்கு எடுப்பான். இவன் உழுவுறது ஒரு நாளைக்கு ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இவன் அடிச்ச மாதிரி காட்டி போடுவான். மேல கூட படாதுங்க, இப்படின்னு வரும். இவ்வளவு தூரம் இருக்கு கேமரா கோணத்துல இது பட்ட மாதிரி காட்டுவான். இப்படிமா இவ்வளவுதான், அவன் கீழே விழுந்துருவான். கீழே உழுவணுங்கிறது அவன் சொல்லிக் கொடுக்கப்பட்ட போதனை, காசுக்காக வேண்டி. அதுக்குள்ள அடிபட்டு உழுவுறது இல்ல, இப்படி கொண்டு வருவார், நீ விழுந்துடணும். ஒரு 7 தடவை சொல்லி கொடுத்து இவன் குத்தி அந்த கீழே உழுவுற காட்சியை ஒரு 25 தடவை எடுப்பான். சூட் ஆகாது. 26 தடவை எடுத்தவங்க தான் ஓகே ஆகும். இப்படி எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு வேகமா படத்தை ஓட விட்டு நம்ம எல்லாரையும் கிறுக்கனாக்கி போடுறாங்களே 3 மணி நேரம். அந்த வைத்தறிச்சல்ல ஒரு கலாச்சாரத்தை கெடுக்கிறாங்களே, ஏமாத்துறாங்களே, ஹீரோவாகுறாங்களே, பெரிய தலைவர் நினைக்க வைக்கிறாங்களே, தலைவர்களுடைய தகுதியா அப்படிங்கிற ஒரு இதுல தான் நம்ம செஞ்சோமே தவிர, மற்றபடி நம்முடைய பார்வையில எம்ஜிஆர்ல இருந்து, சிவாஜில இருந்து, கமலஹாசன்ல இருந்து, ரஜினிகாந்த்ல இருந்து சினிமா துறையில உள்ள எல்லாருமே அரசாங்கத்தை ஏமாத்தி கொண்டுதான் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இனிமே இருப்பார்கள். அது எந்த டவுட்டும் கிடையாது. இதான் நம்ம பார்வை. இது சொல்ற தப்பா? ஒரு தவறு செய்கிறவர்களை தாட்சணியம் இல்லாம விமர்சிப்பது என்பது Islam கற்றுத்தந்த பண்பாடு தான். அதுக்கு தான்.
வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உயர்ந்த நெஞ்சங்களுக்கும் என்னுடைய தமிழார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் காளீஸ்வரன். ஒரு பேக்கரியை நடத்தி வருகிறேன். எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது என்றாலும் கூட பொருளாதார கோட்பாடுகள அடிப்படையிலே ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். கடந்த பிப்ரவரி மாதம் சென்னையிலே ஒரு 5 நட்சத்திர விடுதியிலே ஒரு கூட்டம் நடந்தது, தொழில் முனைவோர் கூட்டம். ஐக்கிய அரபு குடியரசிலிருந்து மதிப்பிற்குரிய ஷேக் தாரிக் பின் பைசல் அல் ஷாஜிமி அவர்கள் தமிழக தொழில் முனைவோரை அங்கு அழைத்திருந்தார். அந்த நாட்டிலே இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையிலே அங்கு தொடங்கப்படக்கூடிய தொழில்களுக்கு வங்கியிலே கடனுதவி கொடுத்தால் அதற்கு வட்டி கிடையாது என்பதை உறுதியாக தெரிவித்தார். சில வரி நிவாரணங்களை எல்லாம் சொன்னார்கள். பேங்க்ல அந்த சர்வீஸ் சார்ஜ் என்று மட்டும் ஒன்று போடுகிறார்கள். நம்முடைய இந்தியாவிலே பொது சிவில் சட்டம் என்று கேட்கிறவர்களுடைய ஆட்சி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. மதம், அரசியல், தேசிய பொருளாதாரத்திற்கு ஒற்றுமை இருக்கிறது. இறை மறுப்பிற்கு அப்பாற்பட்டு இந்த கேள்வி நான் கேட்கிறேன். இந்த அடிப்படையிலே இந்த பொது சிவில் சட்டம் கேட்கிறவர்களை 100 பேரை நாம் விசாரித்தோமே என்றால் இந்த பலதார மனம் அவர்கள் மதத்திலே இருக்கிறது, நமக்கு இல்லை என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள் என்ற இந்த பொது சிவில் சட்டத்தை பற்றி முழுமையாக அறிந்திருந்து பேசக்கூடியவர்களுடைய சதவீதம் குறைவு. இப்படிப்பட்டவர்களுடைய ஆட்சியிலே இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த நல்ல திட்டத்தை இந்திய நாட்டின் தொழில் வளர்ச்சிக்காக நாம் பயன்படுத்துவோமே என்றால், இந்த ஆட்சி அறிமுகப்படுத்துவது என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி மேம்பட்டு இருக்கும் என்பதை நீங்கள் விளக்கமாக சற்று நேரம் எடுத்துக்கொண்டாலும் விளக்கமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அதாவது Islam சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வந்து காழ்ப்புணர்ச்சியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்தியா எப்படியெல்லாம் மேம்பட்டிருக்குங்கிற ஒரு கேள்வியை சகோதரர் கேட்டிருக்கிறாரு. ஆனா அதை வந்து நான் கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னேன், இல்லைங்களா? அப்ப சகோதரர் வரலையோ? வந்திருந்தீங்களா? வந்திருந்தீங்க. சரி. அதாவது நம்ம நாட்டில் வந்து வட்டி மட்டுமே 26 கோடி போகுதுன்னு சொன்னேன். 26% இந்தியாவுடைய வருவாயில 26% வட்டிக்கு செலுத்தப்படுது. அந்த வட்டி முதல்ல மிச்சமாகும். 26% சும்மாவாங்க. ஒரு நாட்டில் திடீர்னு தூக்குனாப்புல 26% கிடைக்குது வருமானத்துல. அப்ப அந்த மாதிரியான வட்டி இல்லாத பொருளாதாரத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னா 26% வைத்து ஒரு நாட்டை எவ்வளவோ வளப்படுத்தலாம், எவ்வளவோ மேம்படுத்தலாம். இப்படியான பொருளாதார ரீதியா சொல்ல போனா, அதே மாதிரி Islam சொல்லக்கூடிய ஜக்காத்னு ஒரு பொருளாதார திட்டம். அது என்ன ஜக்காத்து? ஒவ்வொருத்தருடைய சொத்துக்களையும் கணக்கெடுத்து 2.5% கம்பல்சரி அவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றுறது, அதுக்கு பேர் ஜக்காத். நாலனா எட்டனா தர்மம் கொடுக்கறதுக்கு பேர் இல்ல ஜக்காத். ஜக்காத் சொன்னா எல்லாருடைய சொத்துக்கள் கணக்கு எடுக்கப்படணும். யாரெல்லாம் ஒரு 87,000 ரூபாய் இன்னைக்கு கணக்குக்கு அதுக்கு அதிகமா வைத்திருக்கிறார்களோ, 87,000 ஒரு சாதாரண தொகை Islam சொல்லுது. அதை விட 11 பவுனுக்கு உள்ள தொகை, 11 பவுன் தங்கத்துக்கு உள்ள தொகை, அதுக்கு மேல யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவ்வளவு பேருடைய கணக்கை எடுத்து 2.5% வந்து கட்டாயமாக வசூலிக்கணும். வருமானத்துக்கு வரி போடக்கூடாது, விற்பனைக்கு வரி போடக்கூடாது. விற்பனை வரி எல்லாம் வந்து வசூலிக்கப்பட முடியாது. விற்பனை வரியில பில்லு போட மாட்டான். வியாபாரி வியாபாரம் பண்றான்னு சொன்னா 90% பில் போட மாட்டான், வசூலிக்க முடியாது. விற்பனை வரியில நான் 10 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு வித்தாலும் வரி கொடுக்கணும். இது அக்கிரமம். நான் 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன், விலை குறைஞ்சு போயிடும், நான் 5 ரூபாய்க்கு தான் வித்திருப்பேன், விற்பனைக்கு ஒரு வரி கொடுன்னு கேட்குது கவர்மெண்ட். இது ஒரு அநியாயமான வரி. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இருப்புக்கு வரியை கொடு. உங்கள்கிட்ட இருக்குதுல 1 லட்சம் ரூபாய்க்கு மேல 50 லட்சம் ரூபாய் இருக்குல்லப்பா, 2.5% எடுத்து வை. அப்படி வசூல் பண்ணோம்னு சொன்னா கம்பல்சரியா ஒரு பிரச்சனை இந்தியாவில் கிடையாது. எவங்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்லை. ஒவ்வொரு குடிமகனும் பட்டிருக்கிற கஷ்டம் 6000 கோடி ரூபாய் இன்னைக்கு 7500 கோடி ரூபாய் இருக்குது. இந்த 7500 கோடி ரூபாய் வயிற்றுல இருக்கிற குழந்தை வரைக்கும் கடனாளி இன்னைக்கு அவ்வளவு கொடுத்தா தான் கடன் அழியும். அவ்வளவு கடனையும் நம்மளால அழிச்சிட்டு தன்னிறைவாக நிமிர்ந்து வாழ முடியும். இன்றைக்கு சவுதியுடைய முன்னேற்றத்துக்கெல்லாம் காரணம் வந்து வட்டி இல்லாத பொருளாதாரம் தான். செழிப்பா இருக்கிறாங்க, உலகத்துக்கு கடன் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட முடியும் என்று சொல்லிக் கொள்கிறேன். தூரத்தில் உள்ளவங்களையும் கொஞ்சம் பாருங்க. தூரத்தில் உள்ளவங்களுக்கு வரலன்னு வருத்தப்படுறாங்க.
இந்த பெருமன்றத்திற்கு என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசியல்ல சொல்லுவாங்க, மற்ற மாநிலத்தை தோது காமிச்சு இங்க பேருந்துக்கு கம்மி, மற்ற மாநிலத்தில் கூடன்னு சொல்லி அரபு நாட்டை தோது சொல்லாம.